Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர இருக்கிறார். இந்த சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்வதனால ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். சூரிய குடும்பத்தில் ஒரு கடைசி கிரகம் பாருங்க சனி பகவான். அப்போ சூரியன்லேருந்து வெகு தூரத்தில் சனி இருப்பதனால தான் சூரியனுடைய ஒளி சனிக்கு விழுவதில்லை. அதனால தான் சனி பகவான் கருமை நிறத்தோன் என அழைக்கப்படுகிறார். அதே போல் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார். அதனால தான் சனி பகவான் மந்தன் அப்படிங்கிற பெயர் சனி பகவானுக்கு உண்டு. அதே போல ஆயுள்காரகன், தொழில்காரகன், கர்மக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல சனி நின்ற இடம் விருத்தி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது. சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. சுய ஜாதகத்தில் சனி பகவான் பலம் பெற்றவர்கள் நாடாளும் பாக்கியம் பெற்றவர்கள். அதே போல நவகிரகத்தில் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் இந்த சனீஸ்வரன். சரி, இந்த சனி பகவான் பெயர்ச்சினால ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் ரிஷபராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். ரிஷபம் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அழகுக்கு காரகமான சுக்கிர பகவான் ஆவார். ரிஷபராசிக்குள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், மிருகசிரீஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் பாருங்க அழகானவர்கள், செல்வந்தர்கள், வாகன யோகம் உடையவர்கள், நீர் சம்பந்தப்பட்ட யோகம் உடையவர்கள், அதே போல கலைகளில் ஆர்வம் உடையவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த உலகத்தில் வாழும்போதே அனைத்து சுகங்களையும் பாருங்க அனுபவிக்க பிறந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல மாட மாளிகையில் வசிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்கள், தைரியம் அதிகம் உடையவர்கள், தங்களுடைய சொந்த முயற்சியில வாழ்க்கையில முன்னேறக்கூடியவர்கள். இதெல்லாம் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் பாருங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலாக லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர இருக்கிறார். அதுவும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் வீட்டில் சனி பகவான் அமர இருக்கிறார். பாருங்க, கோச்சாரத்தில் சனி பகவானுக்கு மூணு ஆறு பதினோராம் இடம் தான் ஒரு அதிர்ஷ்டமான இடம். ராசிக்கு பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுப்பார் சனி பகவான். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய விடிவு காலம் பிறக்க இருக்கிறது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல்.
தற்போது பாருங்க, சனி பகவான் பத்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பத்தாம் இடத்துல சனி பகவான் பாருங்க சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா கோச்சாரத்தில் சனி பகவானுக்கு மூணு ஆறு பதினோராம் இடம் தான் சிறப்பான இடம். மற்ற இடத்துல அந்த வீட்டு ஆதிபத்தியத்தை கெடுப்பார். இப்போ பத்தாம் இடம் தொழில் ஸ்தானங்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையும் உருப்படாது அப்படின்னு சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் நீங்கள் செய்கிற வேலையில் எந்த ஒரு பயனும் கிடைக்காது. அப்போ எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. பெரிய முதலீடு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா உத்தியோகத்தை விடக்கூடாது. அப்போ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போது ஜென்ம குரு. ஜென்ம குரு காலகட்டத்தில் கௌரவம் பார்க்கக்கூடாது முக்கியமாக. அதே போல் டென்ஷன் ஆகாது, கோபத்தை தவிர்க்கணும். அதே போல் வேலையிலையும் பாருங்கள், உத்தியோகத்திலையும் பாருங்கள், நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஜென்ம குரு காலகட்டத்தில் ஒரு பயம், பதட்டம், ப்ரெஷர் ஏறும் நிறைய பேருக்கு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே வரையும் பாருங்கள் உங்களுக்கு ராசிக்குள்ள குரு இருக்கிறார். அப்போ கோச்சாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போது சரியில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு பாருங்க சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இந்த காலம் வாழ்க்கையில் ஒரு பொன்னான காலம், வாழ்க்கையில் ஒரு பொற்காலம், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சனி பகவானுக்கு ஒரு சிறப்பான இடங்க. சனி பகவான் மீண்டும் பதினோராம் இடத்துக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் ஆகும். அப்போ இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். வாழ்க்கையில் ஒரு உயர்வுங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிட்டே இருக்கும். தொழில்காரகன் பாருங்க லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த தொழிலில் பிரகாசம் ஏற்படும். தொழிலில் கொடிகட்டி பறக்க முடியும். அதே போல் பாருங்க வியாபாரத்தில் பாருங்க நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க இருக்கிறது. அதாவது என்ன சொல்ல போனால் லாபஸ்தானங்கிறது நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒருவரே பாருங்க சனி பகவான் யோகாதிபதி. அவர் வந்து லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதுவும் சனி பகவான் தனக்கே உரித்தான இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இதுதான் சிறப்பு. அப்ப லாபஸ்தானத்துல சனி பகவான் என்னைக்குமே மிக சிறந்த பலன்களை கொடுப்பார். அதாவது அள்ளி அள்ளி கொடுப்பார். அதாவது வாழ்க்கையில பாருங்க இது நாள் வரையும் பார்க்காத பணத்தை ரிஷபராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. பார்க்காத வளர்ச்சியை பார்க்க போறீங்க ரிஷபராசிக்காரர்கள். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த பலன்களை பாருங்க சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் ஒரு உயர்ந்த பதவியில அமர வைக்க போகிறார் சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இப்போ ஒரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் உயர் பதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு உயர் பதவி கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய அதிகார பதவிகள் கிடைக்கும்.
அதே போல் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும், இன்க்ரிமெண்ட் அதிகரிக்கும். சொந்த தொழில் பாருங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இரண்டு மூன்று வழிகளில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் பணம் வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வை, பெரிய அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க ரிஷபராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனால் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் நீண்டகால பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது. அதாவது நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை இருக்கும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் என்ன குறையோ அந்த குறை அகலும். சனி பகவான் தனக்கே சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலிருந்து ஒரு மிகப்பெரிய உயரத்தை தொட இருக்கிறீர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த காலம் வாழ்க்கையில் பொன்னான காலம். உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு வாழ்க்கையில் மிகச்சிறந்த நல்பலன்களை அடைய போறீங்க ரிஷபராசிக்காரர்கள். அதாவது இன்னும் சொல்ல போனால் ஒரு உயரத்தை தொடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்ல முடியும். வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை எட்டக்கூடிய காலம், மற்றவர்கள் மத்தியில் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. நல்ல ஒரு பேரு புகழோட வாழக்கூடிய ஒரு காலம் தாங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது. அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வை கொடுக்க இருக்கிறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே காலகட்டத்தில் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் மிகப்பெரிய சிறப்புங்க. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்லேருந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வெளியூர் வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு உயர்ந்த ஒரு யோகம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் நிரந்தரமாக வெளிநாட்டில் தங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதாவது இது நாள் வரையும் நான் இவ்வளோ பணம் சம்பாதிக்கலைங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பணப்புழக்கத்தை கொடுப்பார். வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலாக அதிக மதிப்பெண் வாங்க முடியும். அதே போல் கலைத்துறை இருப்பவங்கெல்லாம் நிறைய சம்பாதிக்க முடியும். வயதானவர்களுக்கெல்லாம் உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். பிள்ளைகளால் இருந்த கஷ்டங்கள் தீரும். வாழ்க்கையில் ஒரு உயர்வு இருக்கும். முக்கியமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இதனால் வரையும் பார்க்காத ஒரு உயரத்தை பார்க்க போறீங்க ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு பிறகு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மேன்மை சனி பகவானால் கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. சனி பகவான் கொடுக்க நினைத்தால் யாரும் தடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்திரமான உறுதியான நம்பக தன்மை உள்ள ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவர் பார்த்தீங்கன்னா சனி பகவான்.
அப்போ சனி பகவான் பாருங்க உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யோகாதிபதிங்க. ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதி, ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி. அப்போ அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவார் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம், வாழ்க்கையில் உயர்வை பார்க்கக்கூடிய காலம், அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலம், வாழ்க்கையில் பணத்தில் படுத்துக்கக்கூடிய காலம், ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம். அப்போ வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்திலிருந்தும் நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு காலம். இப்படி எல்லா சிறப்புகளையும் அனுபவிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் இருந்த கஷ்டங்கள் மாறும். அதே போல் குடும்பத்தில் ஒரு குதூகலம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்குங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற இருக்கிறது. உங்களுடைய நீண்டகால ஆசை நிறைவேற இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பின்னால். அப்போ சனி பகவானால தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.